கன்னி ராசியில் பிறந்த மாணவரா நீங்கள்? இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு அதாவது இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு புதன்கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு கன்னி ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போமா? கன்னி ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பொதுவாக கல்விக் கண்ணோட்டத்தில் பார்த்தால் நல்லதாக தான் இருக்கிறது. இந்த ஆண்டு மாணவர்கள் கல்வி மற்றும் அறிவியல் துறைகளில் புதிய உயரங்களை அடைவார்கள். புதிய ஆராய்ச்சி மற்றும் சிந்தனைக்கு வழிவகுக்கும் சிறந்த வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில்துறையில் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்று முன்னேற்றம் காணும் வாய்ப்புகள் இருப்பதால் எதிர்காலத்தில் வலுவான நிலையை உருவாக்க முடியும். விளையாட்டு மற்றும் உடற்கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்துவது முக்கியம். இது உடல் மற்றும் மன உறுதியை வளர்க்க உதவும். மாணவர்களுக்கு கல்வி சார்ந்த பணிகளில் தொழில்நுட்பத் திறனும் செல்வாக்கும் அதிகரிக்கும். புதிய ஆராய்ச்சி சார்ந்த சிந்தனைகள் அதிகரிக்கும். தொழில் சார்ந்த துறைகளில் போட்டித் தேர்வுகளில் பங்கு பெற்று முன்னேற்றத்தை உருவாக்குவார்கள். ஆண்டின் தொடக்கத்தில் இருந்து மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்வியின் காரணியான குருவின் பெயர்ச்சி முற்றிலும் சாதகமாக இருக்கும். மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு குரு பத்தாம் வீட்டுக்கு செல்வதால் தொழில் முறை கல்வி பயிலும் மாணவர்கள் சில கடின உழைப்புக்குப் பிறகு நல்ல முடிவுகளை பெறுவார்கள். மேலும் உயர்கல்வியை தொடரும் மாணவர்களுக்கும் இந்த பெயர்ச்சி நல்லதாக கருதப்படும். ஆனால் மற்ற மாணவர்கள் கடினமாக உழைக்க வேண்டியிருக்கும். பொதுவாக மே மாதத்திற்கு பிறகு கல்வியில் கடின உழைக்கும் குணத்தை அதிகரிக்க வேண்டியது மிக அவசியம் ஆகும். நுழைவுத் தேர்வுக்கு தயாராகும் பொறியியல் மாணவர்கள் தாங்கள் தேர்ந்தெடுத்த கல்வி நிறுவனங்களில் சேர்க்கையை பெறுவதில் வெற்றி பெறலாம். மருத்துவ நுழைவுத் தேர்வு எழுதுபவர்கள் வெற்றி பெற விடாமுயற்சியுடன் படிக்க வேண்டும். ஆசிரியர்களின் வழிகாட்டுதலை பின்பற்றும் நடுநிலைப் பள்ளி மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெறலாம். உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் குரு பெயர்ச்சிக்கு பிறகு கவனச்சிதறல்களை சந்திக்க நேரிடும். எனவே படிப்பில் கவனம் செலுத்த வேண்டும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.